ஒவ்வொரு கண்ணீருக்கும் ஒவ்வொரு கத்திக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்கும். அவன் வாழ்க்கையும் அப்படித்தான். கோவம் நிறைஞ்ச அந்த பையனும் எப்படி இப்படி மாறுச்சு?
டேய் அன்பு, மணி அண்ணன் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காருடா. இந்த அசைன்மெண்ட்டை மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோன்னா இந்த ஏரியாவில் நம்ம வெயிட்டை காமிச்சிடலாம்.
சரி குணா, பண்ணிடலாம்.
இது அவரே பண்ணிக்கலாம்ல, ஏன் நம்ம கிட்ட சொல்றாரு?
டேய், உனக்கு என்ன தெரியும்?
பெரிய ஆளு தானே அவரு.
அண்ணன் ஆல்ரெடி போலீஸ் என்கவுண்டர் லிஸ்ட்ல சேர்த்துட்டாங்கடா. அதனால அண்ணன் ஹைட் ஆயிட்டாப்ல. அதுவும் இல்லாம இப்ப நம்ம போட போற ஆள் வந்து பொலிட்டிக்கல் பவர் உள்ள ஆளு. அதனால தான் இந்த ஸ்கெட்ச் நம்ம கிட்ட வந்திருக்கு.
ரவி, நீ அமைதியா இரு. குணா, அவன் நம்ம செய்யறோம்.
சரி ஓகே.
என்ன ஆனாலும் சரி, நாளைக்கு நைட் அவனை முடிக்கிறோம்.
ஆமாம், நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே அழுதுட்டு இருந்த பையன் நான் தான். என் அப்பாவை தான் குணா அன்னைக்கு கொன்னான். எனக்கு அப்போ தெரியலை அவனால தான் என் வாழ்க்கை இப்படி மாறப்போகுதுன்னு. அந்த கொலையிலேருந்து அவன் ஈஸியாக ஜாமீனில் வெளியே வந்துட்டான். ஆனால் நான் அதை மறக்கலை. இதெல்லாம் யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுச்சு. அதனால தான் என்கிட்ட நானே சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
இந்த குணா ஜாமீன் பேப்பரு. பதினஞ்சு நாள் லோக்கல் ஸ்டேஷன் கையெழுத்து போட்டுரு. மற்றதெல்லாம் அன்பு கிட்ட சொல்லிட்டேன்.
ஆமா குணா.
அது சரிடா, அண்ணன் எப்படி என்கவுண்டர் பண்ணாங்க?
அவரை நீட்டா லைன் எடுத்து முடிச்சிட்டாங்க.
சரி குணா, கிளம்புறேன். ஏதாவதுன்னா கால் பண்ணு. அன்பு வரேன்.
சரி ஓகே.
குணா, நீ தான் அடுத்த மணின்னு பேசிக்கிறாங்க.
ஆமா குணா, ஆனா அந்த பாய் தான் கொஞ்சம் குடைச்சல் கொடுக்குறான்.
விட்றா, அப்புறம் பார்த்துக்கலாம். நாளைக்கு வேற கணேச அண்ணனை போய் பார்க்கணும்.
டேய் குணா இன்னைக்கு இந்த வீட்டுக்கு தான் வரான். நல்லா கேட்டுக்கோ. அவனை மட்டும் முடிச்சிட்டோம், நீ நம்ம தான் லீடு. அவனை இன்னைக்கு முடிக்கணும்.
எப்படியும் பசங்களோட தான் வருவான். அவனை போட முடியுமா?
சலீமே இப்போ வர்றது கணேஷ் வீட்டுக்குடா. இதுக்கு முன்னாடி மணி லீடு எடுத்ததே அவன் தான்.
என்ன குணா சொல்ற? அவர் அவ்வளோ பெரிய ஆளா?
ஆமாண்டா, கணேஷ்லாம் அவ்வளோ ஈஸியாக பார்க்க முடியாது. அவராக வர சொன்னாதான் உண்டு. அதுவும் ரெண்டு மூணு பேர் மட்டும்தான் பார்க்க முடியும்டா.
இப்போ கூட வரவங்களை நான் பார்த்துக்கிறேன், குணாவை நீ பார்த்துக்கோ.
சரிடா, இந்தா இதை புடி, போய் மறைஞ்சுக்கோ.
ஏய், கால் வருது, வண்டி கொஞ்சம் நிப்பாட்டு. ஹலோ, சொல்லுங்கம்மா. ஆமாங்கம்மா, என் கூட தான் இருக்கா. அப்படிங்களா, என்னன்னு தெரியலையே. சரி இருங்க கொடுக்குறேன். ஏன்டா அம்மா கூப்பிட்டாங்களா, ஃபோன் எடுக்கலையா?
இரு பார்க்குறேன், ஃபோன் சைலண்ட்ல இருக்கு.
சரி இந்தா, ஏதோ ஹாஸ்பிட்டல் போகணுமா என்னன்னு கேளு.
ஹலோ, ஆ சரி இரு வரேன். சரி குணா, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
சரிடா, அவர் வீடு இங்கே தான் இருக்கு. நான் அப்படியே நடந்து போகிறேன், நீ என்னன்னு பார்த்துட்டு வந்துடு.
சரி குணா.
டேய் வாடா வாடா சலீமே, சீக்கிரம் வாடா, வந்து சொல்லுடா, வாடா வாடா.
புடி பாய், விடாத.
எனக்கே நீ லீடு கொடுக்கலான்னு பாக்குறியா?
இன்னும் உயிர் இருக்கு பாய், போட்டுடலாமா?
விட்றா, அப்படியே அவன் இழுத்துட்டே சாகட்டும்.
டேய் வண்டி நிறுத்துடா. டேய் குணா ஃபோன் எங்கிட்ட இருக்குடா?
சரி வா, போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
இதுக்கப்புறம் நடந்துதான் போகணும், வண்டியை நிறுத்து. டேய் டேய் அங்க பாரு, குணா வேற குத்திட்டாங்க.
டேய் ஆமாண்டா.
குணா எந்திரி, குணா சீக்கிரம் எந்திரி.
டேய் உயிர் இருக்குடா, டக்குனு ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போலாம்டா.
வாடா போலாம், ரத்தம்டா டேய்.
அன்னைக்கு அவன் மிஸ் ஆனது என் கையால் சாகணும்னு தான். ஆனால் அது தெரியாமல் அந்த பாய் மறுபடியும் அவனுக்கு ஸ்கெட்ச் போட்டான்.
இப்ப எப்படி இருக்கு குணா?
ஆ பரவாயில்லடா.
குணா போன டைம் மிஸ் ஆனால பாய் உனக்கு மறுபடியும் ஸ்கெட்ச் போட்டிருக்கானாமா.
அவனை நம்ம செய்யணும் குணா.
என்ன பண்ணலாம்?
வெயிட் பண்ணி தான்டா பண்ணும்.
வந்துட்டான் பாரு.
பாவம், இப்படி ஒத்தையா வந்து மாட்டிக்கிட்டியே குணா.
அவன் கண்ணில் பயம் தெரியல பாய்.
எல்லா நேரமும் உனக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்காது குணா.
ஆனால் அன்னைக்கு அங்கே நடந்த கதையே வேற. பாய் நினச்சது எதுவுமே நடக்கலை.
தப்பு பண்ணிட்டியே பாய்.
என்னடா வளர்றான்.
இந்த ஸ்கெட்சு நீ எனக்கு போட்டதுன்னு நினைக்கிறியா? இந்த ஸ்கெட்சு நான் உனக்கு போட்டது பாய். நான் அடுத்த வாரம் ஃபிகர் வீட்டுக்கு போகிறேன்னு இன்ஃபர்மேஷனை அவனுக்கு போகிற மாதிரி பண்ணிடு. அங்கே வச்சு நான் அவனை முடிச்சிடுறேன்.
ம்
நீயும் ரவி அவனை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்துக்கிட்டே இருக்கணும்.
சரி குணா.
நீ இப்போ வந்தால் கரெக்டாக இருக்கும். வா. ம் ஓகே.
அந்த ரெட்டை கொலைக்கு அப்புறம் அவன் விஸ்வரூபம் எடுத்துட்டான். அவனை கொல்றதுங்கிறது நடக்காத காரியமாக இருந்துச்சு. இருந்தாலும் அவனை கொன்னே ஆகணுங்கிற கோபம் மட்டும் எனக்குள்ளே குறையவே இல்லை.
குணா, இந்த தொழிலுக்கு நீ எப்படி வந்த?
எங்கள் அப்பனை ஒருத்தன் போட்டான், அவனை திரும்ப நான் போட்டேன். இப்போ அவங்க கிட்ட இருந்து என்னை காப்பாற்றிக்க ஓடிக்கிட்டே இருக்கேன், ஒரு முற்றுப்புள்ளியே இல்லாமல்.
அதுக்காகத்தான் அவனோட ஆள் செல்வத்துக்கிட்ட என்னை பழக்கப்படுத்திக்கிற மாதிரி நானே ஒரு வாய்ப்பு உருவாக்குனேன்.
ஹலோ சொல்றா. இப்போ பரவாயில்லடா, பேஸ் மேக்கர் வச்சதுலேருந்து இப்போ ஏதோ வச்சதுலேருந்து பரவாயில்ல, நல்லா இருக்கான்டா. ஹலோ ஹலோ கேக்குதாடா? ஹலோ இது வேற. டேய் டேய் தம்பி இங்க வா. நல்லா தான் இருந்துச்சு தம்பி, பேச பேச கட் ஆயிருச்சு. திருப்பி கூப்பிட்டாலும் போக மாட்டேங்குதுடா, என்னன்னு பாரு கொஞ்சம்.
கொடுங்க பார்க்கலாம். ஓகே, இப்போ சரியாயிடுச்சு, யூஸ் பண்ணிக்கோங்க.
சரிடா,
மறுபடியும் ஏதாவதுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.
சரி சொல்லு.
Nine eight two double three five seven three. Save பண்ணிக்கோங்க.
சரிடா பார்க்கலாம்.
கண்டிப்பாக. அடுத்த நாள் நைட்டே குணா வீட்லேயும் அந்த ஜாமரை ஃபிக்ஸ் பண்ணேன். அவனோட பேஸ் மேக்கரை ஹேக் பண்ணோன்னா அவனுக்கு நூறு மீட்டர் தூரத்தில் இருந்தால் தான் முடியும். அதுக்காக நானே உருவாக்கிக்கிட்ட வாய்ப்பு தான் இது.
உன் ஃபோன்ல சிக்னல் கிடைக்குதாடா?
மொபைலு
இல்லடா.
குணா, என் ஃபோனில் சிக்னல் இல்லை, உன் ஃபோன் கூட ஒரு ஃபோன் பண்ணிட்டு தரேன்.
இதுலயும் நெட்வொர்க் இல்லடா. வெளியே இருக்கிறவங்க ஃபோன் நெட்வொர்க் இருக்கான்னு பாரு.
டேய் உங்கள் ஃபோனில் சிக்னல் இருக்காடா? குணா அவங்க ஃபோன்ல இல்லையாமா?
அது என்னன்னு பாருடா.
எனக்கு ஒரு பையனை தெரியும், அவனை கூட்டிட்டு வரட்டா?
எப்பட்றா அந்த பையன் நம்பிக்கையானவனா?
ஆமா, அவனை கூப்பிட்டுக்கலாமா?
சரி வர சொல்லு.
தம்பி எங்கடா இருக்க? கொஞ்சம் வீட்டு வரைக்கும் வாடா.
நினச்ச மாதிரியே அடுத்த நாள் செல்வமும் எனக்கு கால் பண்ணிட்டான்.
ஹலோ
அண்ணா வந்துட்டேன், வெளியே நின்றுருக்கேன்.
இருடா, ஆள் அனுப்புறேன். அன்பு, அவனை போய் கூப்பிட்டு வந்துரு.
ம்.
ஏன்னா எப்பவும் எல்லாரும் அலர்ட்டாக தான் இருப்பீங்களா?
ஆமா தம்பி, என்னாச்சு?
இல்லைண்ணா, வர வழியில ரெண்டு பேரும் அண்ணா வீட்லயே உத்து பார்த்துட்டு போனாங்கண்ணா, அதான் கேட்டேன்.
என்னடா சொல்ற?
குணா, வெளியே எவனோ பொருளை போட்டு போய்க்கிற குணா.
ஏய் போ போ, என்னன்னு பாரு. உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எந்த ஏரியாடா நீ?
இங்கே தான், பக்கத்து ஏரியா தான்.
உங்க அப்பா பேர் என்ன?
ராஜசேகர். உங்களுக்கு கூட அவர் நல்லா தெரியும், யோசிச்சு பாருங்க.
எனக்கு தெரியுமா? எந்த ராஜசேகர்?
பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கொன்னியே மரக்கடை சேகர், அவன் புள்ளடா நான்.
அங்க யார் இல்ல குணா. குணா என்னாச்சு குணா?
பேஸ் மேக்கர் வேலைக்கு கட்டிச்சுடா.
சரிண்ணா, நான் வந்த வேலை முடிஞ்சது, கிளம்புறேன்.
குணா என்னாச்சு குணா? குணா என்னாச்சு குணா? குணா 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 எந்திரி குணா. குணா குணா.
என்னால் அவனை கத்தியில் குத்தியே கொன்னிருக்க முடியும். அப்படி பண்ணுனா இது தொடர்ந்து போய்கிட்டே தான் இருக்கும். அவன் பண்ணின அதே தப்பை நானும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். அப்படி எடுத்த முடிவு தான் கடைசியாக அவனோட கதைக்கு கிடைச்ச ஒரு முற்றுப்புள்ளி.